அனைவருக்கும் வணக்கம். This is Science with Sam, அறிவியல் அறிவோம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமையட்டும்னு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாருக்கெல்லாம் நோபல் பரிசு அறிவிச்சாங்களோ அவங்களெல்லாம் நேரில் கூப்பிட்டு இந்த போன மாதம் அந்த நோபல் பரிசை கொடுத்தாங்க. இந்த நோபல் பரிசு கொடுத்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நோபல் பரிசு பெற்றவர்கள் வந்து சில டாக் கொடுப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான டாக்கை வந்து நேற்று நோபல் பரிசுடைய அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்க பகிர்ந்துட்டு இருந்தாங்க. அதை வாசிக்கும் போது, அதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் பிரமிப்பாக இருந்தது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். வேதியியலில், கெமிஸ்ட்ரியில் போன வருடம் மூன்று பேருக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. ஒரு ஜப்பான்காரர், ஒரு ஆஸ்திரேலியாக்காரர், ஒரு அமெரிக்காக்காரர். இந்த அமெரிக்காக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒமார் யாகி. ஒமார் யாகி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா, கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கார். அவருக்கு ஒரு அறுபது வயசாகுது. அவருக்கு வந்து இந்த பரிசு அறிவிக்கப்பட்டு அவர் போய் வாங்கிட்டு அவருடைய ஏற்புரையாக இந்த விஷயத்தை சில விஷயங்கள் சொன்னார். மிகவும் பிரமிப்பாக இருந்தது. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒமார் யாகி, அவருடைய பேரை பார்த்தாலே தெரியும். அவருடைய பூர்வீகம் அமெரிக்கா கிடையாது, அவர் பாலஸ்தீனம் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர். பாலஸ்தீனத்தில் இவங்களுடைய குடும்பம் இருக்கும் பொழுது இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் போர் நடந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இந்த குடும்பம் வந்து அகதியாக கிளம்பி யோர்தான் நாட்டுக்கு, ஜார்டன், ஜார்டனுடைய தலைநகரத்தில் ஒரு அகதி முகாமுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. அந்த அகதி முகாமில் பிறந்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒமார் யாகி. இவர் வந்து அங்கே அகதி முகாமில் தான் பிறக்கிறாரு. பயங்கரமான கூட்டம் நிறைந்த ஒரு என்விரான்மெண்ட்டில் தான், ஒரு சூழ்நிலையில தான் அவர் பிறக்கிறாரு. இவருடைய குடும்பம், மொத்த குடும்பமே பெரிய குடும்பம். இவங்களுக்கு ஒரு சின்ன அறை ஒதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இவங்க ஆடு மாடுகள் இதோடு சேர்ந்து ஒரு குடும்பம், இவங்க அந்த ஒரு மொத்த குடும்பமே அதில் வாழ்கிறாங்க. அதில் வந்து இவர் பிறக்கிறாரு. இவர் பிறக்கும் பொழுது இவங்க குடும்பம் பாருங்கள், அவ்வளோ கடுமையான சூழ்நிலையில கூட இவருடைய குடும்பம் வந்து இவரை பள்ளிக்கு அனுப்புது. இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா சில அந்த வேதிப்பொருட்கள், அந்த கெமிஸ்ட்ரி, அந்த அந்த வேதிப்பொருட்களுடைய அந்த அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த அமைப்புகள், அது மேலே இவருக்கு ஒரு ஈடுபாடு இருக்குது. இப்போ இந்த பென்சின்னா ஒரு ரிங் இருக்கும், இப்போ எத்திலின் இதெல்லாம் அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும்ல, அந்த ஸ்ட்ரக்சர் மேலே ஒரு ஈடுபாடு இருக்குது. இதை அவர் வரைஞ்சு வரைஞ்சு பார்க்குறாரு. ஆரம்பத்தில் இவரையே அறியாமல் இந்த வேதியியல் மேலே அவருக்கு ஈர்ப்பு வந்திருக்கு. இதே காலகட்டங்கள் என்னன்னா, இந்த அகதி முகாமில் வந்து தண்ணிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான சூழ்நிலை. ஏன்னா யோர்தான், அந்த ஜார்டன், அந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாலைவனம் பக சார்ந்த பகுதி. இந்த மாதிரி பகுதியில் தண்ணின்ற ஒரு மிக சவாலானதெல்லாம். இதில் அகதி முகாம் இருக்காங்களே, அதில் இன்னுமே சிரமம் தான். இந்த அகதி முகாமுக்கு எப்பயாவது தான் தண்ணி வருமா, அந்த தண்ணி வர சத்தத்தை கேட்டோன்னே இவர் ஓடி போய் சொல்லுவாராம், தண்ணி வருது தண்ணி வருது, நம்ம எல்லாமே பிடிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்களுக்கு தேவையான தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சிருவாங்களாம். திடீர்னு தண்ணி நின்றுமா. அதனால அந்த தண்ணியோட அருமை அவருக்கு ஆரம்ப வயசுலேயே நல்லா தெரியுது. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசாகும்போது உங்கள் அப்பா என்ன நினச்சிருக்காரு, இவன் நல்லா படிக்கிறான், கொஞ்சம் ஆர்வம், அறிவியல் ஆர்வம் உள்ளவனாக இருக்கான், இவனை எப்படியாவது நம்ம அமெரிக்கா அனுப்பிச்சு படிக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு கிளம்பி போகிறாரு. அப்போ ஆங்கிலம் கூட சரியாக தெரியாதான். இவர் பாருங்கள், பதினஞ்சு வயசில் அமெரிக்கா கிளம்பி போய் அமெரிக்காவில் ஆங்கிலம் அதுக்கப்புறமா நல்லா புலமையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அமெரிக்காவில் படித்து அதில் அந்த திருப்பி இந்த வேதியியல்லையே அவர் ஆர்வம், அந்த சின்ன குழந்தைகள அந்த அகதி முகாமில் இருந்த ஆர்வத்தில் அவர் திருப்பி வேதிப்பொருட்களை படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் ஆர்வத்தில் அவர் பண்ண ஆராய்ச்சி தான் பார்த்தீங்கன்னா அந்த மாஃப், மெட்டல் ஆர்கானிக் ஃப்ரேம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே அந்த மெட்டல் ஆர்கானிக் ஃப்ரேம் ஒர்க்ஸை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த நோபல் பரிசு வேதியியலில் வாங்கின நோபல் பரிசை பற்றி.
இந்த மெட்டல் ஆர்கானிக் பார்க்காதவங்களுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொன்னேன்னா, இப்போ ரெண்டு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டு மெட்டல், ஏன் ரெண்டு உலோக பொருள். இதை வந்து பாண்ட், இதை வந்து இணைக்கிற அந்த பாண்டு பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படின்னும் போது இந்த கட்டமைப்பே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இந்த சாரம் கட்டுறது சொல்லுவாங்களே, அந்த வீடு கட்டுறதுக்கெல்லாம் சாரம் கட்டுவாங்கள்ல, இந்த சாரம் கட்டுறதோடைய அமைப்பு மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இந்த பாண்டு பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு கம்பி மாதிரி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்குள்ளே அதோடைய பண்புகளை வச்சு நில நிறைய அப்ளிகேஷன்ஸ்க்கு, நிறைய பயன்களுக்கு அதை பயன்படுத்தலாம். இந்த மெட்டல் ஆர்கானிக் ஃப்ரேம் ஒர்க்ஸில் இவர் பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணும்போது இவருக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைக்குது. இந்த மெட்டல் ஆர்கானிக் ஃப்ரேம் ஒர்க் மாஃப்னு சொல்லுவாங்க, எம்ஓஎஃப். இந்த மாஃபை வச்சு நம்ம தண்ணியை வந்து காற்றுலேருந்து பிரித்தெடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்படி உருவான போது அவருக்கு வந்த தாட்டு தான் என்னென்னா, இவருடைய அந்த பூர்வ காலங்களில் அவர் குழந்தையாக இருக்கும்போது, அவர் சின்ன பையனாக இருக்கும்போது அந்த தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டான்றது அந்த சிந்தனை ஓடிட்டே இருந்ததுக்கு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, காற்றில் ஈரப்பதம் இருக்குது, இந்த ஈரப்பதத்தை என்னுடைய மாஃப், என்னுடைய அந்த மெட்டல் ஆர்கானிக் ஃப்ரேம் ஒர்க் வந்து உறிஞ்சி எடுத்துரும். இந்த உறிஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த அப்சர்வ் பண்ணிடும், அதாவது உறிஞ்சி எடுத்துரும். அதுக்கப்புறமா அந்த அப்சர்வ் பண்ணுறதுல லைட்டாக ஒரு வெப்பத்தை கொடுத்தோன்னா அந்த உறிஞ்சி எடுத்த அந்த தண்ணீரை வந்து தண்ணியாக நீராக வந்து கொடுத்துரும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, அந்த வெப்பம் வந்து நம்ம எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ காற்று பகுதியில் அதிகமான வெப்பம் இருந்ததுன்னா அதை உறிஞ்சி எடுத்து அதை வச்சிருக்கோம். இந்த வெப்பத்துக்கு ஜஸ்ட் ஒரு சூரிய ஒளி போதும். சூரிய ஒளி பட்ட உடனே என்ன பண்ணுது, அப்படியே தண்ணி மாதிரி வருது. எத்தனையோ கிலோகிராம் கொடுத்தாங்கன்னா ஒரு அஞ்சு கப்பு தண்ணி கிடைக்குமா அந்த ஒரு சாதாரண காற்றுலேருந்து. இந்த தாட் எங்கேருந்து வந்தது? அதுதான் இந்த புத்தாண்டில் நான் ச ஒரு அந்த அந்த கீழே கமெண்ட்டில் சில விஷயங்கள் அவங்க வா படி படிக்கும்போது ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது, ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்தது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, நிறைய பேர் வந்து படிப்பு எதுக்கு முக்கியம், படிப்பு என்ன செய்ய போகுது, படிப்புலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான சில பேர் அதை சொல்கிறாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா, இவருக்கு இந்த நோபல் பரிசு கொடு கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, அகதி முகாமில் இருந்தாலும் கூட அவர் வேறு ஏதோ ஒரு வெறுப்பையோ வேறு ஏதோ எதையுமே வைக்காமல் படிப்பை உள்ளே எடுத்துக்கிட்டதுனால இன்றைக்கி பாருங்கள், அவர் நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானியாக இருக்கார். அவருடைய ஆரம்ப காலங்களில் அவர் மறக்கலாம், அந்த கஷ்டத்தை மறக்கல. அந்த கஷ்டத்தினால வெறுப்பு இல்லாமல் மனிதர்களுக்கு எப்படி அதனால் உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெரிய ப்ராஜெக்டாக பண்ணி அது வந்து அவருடைய முக்கிய அந்த நோபல் பரிசு பெற்றதுக்கு ஒரு முக்கியமான காரணியாக இருந்தது. இப்போ இவர் நோபல் பரிசு பெற்றதுனால இந்த கான்செப்ட் இருக்குல்ல, காற்றுலேருந்து நீரை பிரித்தெடுக்கிறது இப்போ பயங்கர பாப்புலர் ஆயிடுச்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அநேக கம்பெனிகள் என்ன பண்ணுது, இந்த ஐடியாவை வச்சுட்டு இந்த ஆராய்ச்சியோட முடிவுகளை வச்சுட்டு காற்றுலேருந்து நீரை பிரித்தெடுக்கிறதுக்கு அவங்க பயங்கரமாக ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்களாம். அதில் முக்கியமாக இதில் பாலைவனங்கள் ஏரியாங்களில், சில இந்த அகதி முகாம்களில், இந்த மாதிரி தனியாக ஒதுக்கு வைக்கப்பட்ட இந்த குடியேற்ற இந்த மாதிரி குடியேறவங்களுக்கு மிகப்பெரிய அது வரப்பிரசாதமாக இருக்கும். அதுக்கு காரணமான அந்த ஒமார் யாகி அவருடைய வாழ்க்கையை அதிலிருந்து நம்ம கற்றுக்கிற வேண்டிய பாடம் என்னென்னா, கல்வியை விடக்கூடாது, கஷ்டத்தை நம்ம மறக்கக்கூடாது, நம்முடைய படிப்பும் கல்வி அறிவும் ஆராய்ச்சியும் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றதான் இந்த புத்தாண்டுடைய ஒரு நல்ல ஒரு முக்கியமான செய்தி. அதனால் யாருமே படிப்பை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. எதையா யோசிச்சுட்டே இருங்க. உங்களுக்கே தெரியாமல் சில விஷயங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி வரும்போது அதில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒரு மக்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்பிற்கும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த ஆண்டு நல்ல நான் நல்ல ஆண்டாக நம்மளுக்கு நல்ல சுகத்தையும் மகிழ்ச்சியும், மெயினாக வந்து ஹாப்பினஸ், இந்த பீஸ், சமாதானம், மகிழ்ச்சி தான் நிறைய பேர்ட்ட மிஸ்ஸிங்காக இருக்குது. இந்த மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கட்டும், அதோடு சேர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்கட்டும். வெற்றி இருந்துட்டு மகிழ்ச்சி இல்லாட்டினா ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் மகிழ்ச்சியும் வெற்றியும் சேர்ந்து அமையட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த ஆண்டு நான் முடிஞ்சளவு என்னுடைய காணொலிகள் போட ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய அன்பிற்கு மீண்டும் நன்றிகள். நன்றி.